ஜானகி சந்தேஷ் இல்லை, நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா கிட்ட வந்து கார்த்திகை பற்றின மொத்த விஷயத்தையும் வந்து கதிர் அதிரடியாக வந்து போட்டு உடச்சிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மா மாயாவுக்கு ஆதரவாகவும் கதிர்க்கு ஆதரவாகவும் ஜானகி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னால் ஒரு விஷயம் காரணம் இருக்கும், அதையே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோன்னா, பேசாத ஜானகி, நம்ம இத்தனை வருஷத்தில் வந்து நீ இப்படி பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, நான் மாயாவை மனப்பூர்வமாக மனசார நம்புகிறேன். நிச்சயமாக நம்ம பொண்ணோட வாழ்க்கைக்காகவும் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மாயா பண்ணியிருக்க மாட்டான். எது செஞ்சாலும் அவள் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறமும் உன்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது. இப்போ முடிவாக என்ன தான் சொல்கிற அப்படின்னோடனே, இந்த வீட்டோட மருமக நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சிவராமன்லேருந்து மொத்த குடும்பமும் சொல்கிறீங்கள அப்படிங்கிறப்ப வந்து சொல்கிறாங்க. ஆமாம், பாட்டி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ரமணி பாட்டி, நீ தான் இந்த வீட்டு மருமக, நீ எதுக்காக வந்து இவங்களுக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க தப்பு செஞ்சதை வந்து நீ வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் ரகுராம எதிர்த்து பேசுகிற லெவலுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது இந்த மாயாக்காக அப்படின்னு, உன் தங்கச்சி குடும்பம் உன் தங்கச்சி பொண்ணு மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியா, நம்ம குடும்பத்தை பற்றி நீ நினைக்கலையா அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அத்தை. மாயா வந்து இந்த குடும்பத்தை, நான் இந்த வீ குடும்பத்தோட ம மருமகன்னா அப்போ மாயாவும் இந்த வீட்டோட மருமக தானே, அதனால் அவளும் இந்த வீட்டில் தான் இருப்பா, இதுதான் என்னோட உறுதியான முடிவு. அப்படி முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு ஜானகி அதிரடியாக சொன்னோன்னா என்ன செய்கிறேன்னு தெரியாமல் எல்லாரும் அதிர்ச்சியாக இருக்காங்க. ரகுராம் வந்து வேகமாக ஓடி வந்து எதுவும் பேசாமல் இந்த தலையில் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறாங்க. இனிமேல் வந்து ஜானகிக்கும் சரி எனக்கும் சரி இனிமேல் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, இனிமேல் அவள் அவள் வந்து எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இல்லவே இல்லை, நான் அவளை முழுசாக ம தலை முழுகிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னா, இந்த பக்கம் மாயா வந்து பெரியப்பா அவசரப்படாதீங்க, பெரியம்மா ஏம்மா இப்படிலாம் வந்து பேசுறீங்க, எனக்காக வந்து நீங்கள் வந்து பெரியப்பாவை இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சும்மா இரு, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து கதிர் வந்து காலில் விழுந்து அழுகுறாங்க. அவர் கதிரை வந்து தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்டதுக்கப்புறமா இங்கே பாரு, உன்னை வந்து நான் வந்து பெத்த புள்ள மாதிரி வந்து நினச்சி வந்து உன்னை வளர்த்ததுக்கு வந்து நீ வந்து என் நல்லா செஞ்சிட்டடா சிறப்பாக, இனிமேல் யாருமே எனக்கு சொந்த பந்தம் யாரும் ஒட்டு வரவும் வேணாம், எனக்கு என் பொண்ணு மட்டும் போதும், வா தனா அப்படின்னு சொன்னோன்னே தனாவை வந்து தலையை தடவி கொடுத்துட்டு நெத்தியில் முத்தம் கொடுத்து, இத்தனை வருஷம் வந்து நான் வந்து தனாவுக்காக மட்டும் வாழாமல் விட்டுட்டேனே, மற்றவங்களுக்காக பேசி என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நான் இப்படி நட்டாத்தில் விட்டுட்டேன், இனிமேல் எனக்கு வந்து சரி என் பொண்ணுக்கும் சரி எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையில் வந்து வேறு யாருக்கும் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா எல்லாரும் வந்து பத்மாலேருந்து எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து மாயா வந்து பேசுகிறாங்க, எங்களுக்காக வந்து எதுக்காக நீங்கள் வந்து பெரியப்பாவை இப்படி எதிர்த்து நின்னீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு, நீங்கள் வந்து தனாவோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்கீங்கிற விஷயத்தை வந்து இப்போ என்னால் சொல்ல முடியலது மட்டும் இல்லை, எப்போவுமே இவருக்கு வந்து ரகுராமுக்கு வந்து தெரியாமல் பார்த்துக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டா ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவார். நம்ம எதுவுமே வந்து வேணும்ன்ட்டு செய்யலை, எல்லாமே நல்லதுக்கு தான் செஞ்சுருக்கோம். அதுக்காக இவ்வளோ நல்லது செஞ்சுட்டு நீங்கள் வந்து வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலப்போக்கில் வந்து எல்லாமே சரியாயிடும். நீங்கள் இங்கே வீட்டில் இருங்க, மற்றது எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஜானகி ரெண்டு பேர் கையை பிடிச்சிட்டு கதிரையும் சரி மாயா வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து தனா வந்து அந்த பக்கம் ரூமுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு செகண்ட் நடந்தது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த கல்யாண மண்டபத்தில். அப்போ தான் வந்து கதிர் உள்ள வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே தனா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, அது அவசரப்படாத அழாத தனா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிச்சு அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தவங்க, பேசாதடா, உன்னை வந்து எத்தனை வருஷமாக வந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ஏதோ விளையாட்டுக்காக வந்து செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேங்கிறத பார்த்தா என் வாழ்க்கையை வந்து இப்படி வந்து தாலியை இப்படி பண்ணி வச்சிருக்கியேடா, நான் கனவுல கூட வந்து நினச்சி பார்க்கல, நீலாம் வந்து என் கழுத்தில் தாலி கட்டி ஒன்று நான் புருஷனாக இருப்பேன்னு. எனக்கு வந்து அந்த பஞ்சாயத்தில் வந்து நீ தான் என் புருஷன், உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்கிறப்ப எனக்கு உடம்பெல்லாம் அவ்வளோ தூரம் கூசிச்சு தெரியுமா. ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைல்ல, மாயா அவ ஒருத்தி சொல்லிட்டா அதுக்காக வந்து நீ என் கழுத்தில் வந்து நீ நினச்சபடியே தாலி கட்டிட்டேல்ல அப்படின்னு சொன்னோன்னா அவள் வந்து இப்படி செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீ வந்து நினச்சதை வந்து சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ பேசாத, இல்லை தானா நான் சொல்கிறத கேளு, நீ நினைக்கிற மாதிரி வந்து கார்த்திக் ஒன்றும் அப்படி ஒரு நல்லவன் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா பலார் பலார்னு வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ பேசாத, நீ உன்கிட்ட வந்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அதுவும் இல்லாமல் நீ வந்து அவரை பற்றி தப்பாக பேசுகிற லெவலுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? அவர் கூட வந்து நான் எவ்வளோ தூரம் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பேன் தெரியுமா, என் வாழ்க்கையே வந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்திட்டு நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கலான்னு வந்து நினச்சிட்டியா? அது நடக்கவே நடக்காது. இப்போ நீ இந்த ரூமில் இருந்துக்கிட்டு வந்து என்ன வந்து அதிகாரம் பண்ணுற லெவலுக்கு நீ வந்து பெரிய ஆள் ஆயிட்டல்ல, நான் வந்து உன்னை வந்து சந்தோஷமாக என் உன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னேனே பஞ்சாயத்தில், அது வந்து நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? எப்படி நான் இப்போ வந்து என் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனோ அந்த கஷ்டம் வந்து உனக்கு வந்து சட்டையை பிடிச்சி உன் வாழ்நாள் பூரா வந்து நீ கஷ்டப்படாமல் உன்னை விட மாட்டேன். உனக்கு வந்து அந்த சந்தோஷங்கிறது நீ என் கழுத்தில் தாலி கட்டினது அந்த ஒரு செகண்ட் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து உனக்கு சந்தோஷத்தை என்றைக்குமே சரி எந்த நாளுமே உனக்கு நான் வந்து கொடுக்கவே மாட்டேன் நினச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்போயும் வந்து கதிர் வந்து இங்கே பாரு, நீ கோவத்துலேயும் நிதானத்தில் இல்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு வந்து நான் ஒன்றும் வந்து உன் மேலே ஆசைப்பட்டோ காதலிச்சோ வந்து உன் கழுத்தில் வந்து தாலி கட்டலை அப்படின்ட்டு வந்து கதிர் வந்து அதிரடியாக சொல்கிறாங்க எல்லா உண்மையுமே. இங்கே பாரு, மாயா வந்து எதுக்காக சொன்னான்ட்டு மட்டும் மாயா சொன்னதுக்காக மட்டும் நான் வந்து உனக்காக தாலி கட்டலை, எனக்கு வந்து மாமாவோட பொண்ணும் சரி நீ தனா வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்கு வந்து அந்த கார்த்திக் நீ நினைக்கிற மாதிரி நல்லவன் கிடையாது, அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அவனை நீ கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க ஏன் உன் வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலாக இருக்கும், அதுலேருந்து வந்து நம்ம குடும்பம் வந்து மீளவே முடியாது, அவன் நீ நினைக்கிற அளவுக்கு வந்து கிடையாது அப்படின்னு வந்து அவன் ரொம்ப தப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ பேசாதடா, நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி தப்பாக பேசாத, கார்த்திகை பற்றி பேசாத, என் வாழ்க்கையை வந்து அவர் கூட வந்து ஒரு லா லாபமோ நஷ்டமோ என் வாழ்க்கையை வந்து முடிவு எடுக்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கதிரை வந்து அடிக்கிறாங்க. நீ வந்து இப்போதைக்கு வந்து நீ வந்து மறுபடியும் கதிர் வந்து சொல்கிறாங்க, தலையில் வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டு, தனா நான் உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் செஞ்சுருக்கேன் தவிர மற்றபடி வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவோ எதுக்காகவும் இல்லை, அதை மட்டும் நீ வாழ்ந்து புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் வந்து நான் பெரியப்பாவுக்கும் சரி இப்போதைக்கு வேணால் வந்து நீ நம்ம எல்லாரும் வந்து பிரிஞ்சிருக்கலாம், ஆமாம் அதை வந்து என் அம்மாவையும் என் அப்பாவையும் சேர்த்தே பிரிச்சுட்டியே அப்படின்னு சொன்னோன்னே அது தற்காலிகம்தான், மற்றபடி எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் தனா வந்து கண்மூடித்தனமாக புவனேஸ்வரி மேலேயும் கார்த்திக் மேலேயும் உள்ள நம்பிக்கையால் வந்து கதிர் சொன்னது எதையுமே காதில் கொடுத்து கொஞ்சம் துளி கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் ரூமில் வந்து உனக்கு வந்து நிற்காத, முதல்ல வந்து போ அப்படின்னு சொல்லி அவ கதிரை வந்து தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன இப்படி முகத்தை திரும்பி பாவமாக பார்த்துட்டா நான் உன்னை வந்து சந்தோஷமாக விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து அப்படியே பிடிச்சி ரூமை விட்டு வெளியில் நவுத்திடுறாங்க. நவுத்துனதுக்கப்புறமா கதவை வந்து தாப்பா போட்டுட்டு தனா வந்து உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் சீனு வந்து ரூமில் வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாயாவை வந்து முத முதல்ல பார்த்தது, அதுக்கப்புறமா வந்து மாயா வந்து காப்பாற்றினாப்புல சீனு அந்த தண்ணியில் படாமல் அதை நினச்சிக்கிட்டு அப்புறம் வந்து கோவிலில் போய் தாலி கட்டுறதுக்காக மாயாக்காக அதிரடியாக ஒரு முடிவு எடுத்ததுலேருந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு கடைசியாக வந்து நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் மாயா ரூம்குள்ளே சீனு ரூம்குள்ளே வராங்க. வந்தோன்னே வந்து சபாஷ், நீ நினச்ச காரியம் எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சுட்டேல்ல, எவ்வளோ தூரம் வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அழகாக அத்தை மூலமாக வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து என் ரூம்க்கே வந்துட்ட பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.